ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுகிறார்கள். அதிலே நம் எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமானவர்கள் பத்து பேர், அஷரத்துல் முபஷரா என்று சொல்வார்கள். அல்ல அஷரத்துல் முபஷரா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பேர் என்று. இது போக தனிப்பட்ட ரீதியிலே நிறைய பேருக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள். அந்த பத்து பேரில் ஒருவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அல் அஷரா அல் முபஷரா என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பேரில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். இது போக பிரத்யேகமாகவும் அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போய் வந்து சொன்னார்கள், நான் சுவர்க்கத்தில் உமருடைய வீட்டை கண்டேன், சுவர்க்கத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை பார்த்தேன், உள்ளே போக நினைத்தேன், உமருடைய ரோஷம் ஞாபகம் வந்தது, எனவே நான் போகாமல் வந்து விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியும் அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறினார்கள். இபாதத்துடைய விஷயத்தில் போட்டி, சுய பரிசோதனை செய்வதிலே அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான். இப்படி இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய தோழரான ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள், ஹுதைஃபாவே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகளுடைய பெயர்களை எல்லாம் உன்னிடம் தந்திருப்பதை நான் அறிவேன், அந்த பெயர்களை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்கிறார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமரே, இது அமானிதமாக அல்லாஹ்வுடைய தூதர் தந்த பெயர்கள், காட்ட முடியாது என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் கெஞ்சி கேட்கிறார்கள், ஹுதைஃபாவே, நீ லிஸ்டை காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த லிஸ்டில் என்னுடைய பெயரும் இருக்கிறதா என்று பார்த்து சொல் என்றார்கள். இதுதான் இதயம் பரிசுத்தமாக இருக்கிற மனிதர்களுடைய நிலை என்பதை கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டு இந்த உம்மத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக சிறந்தவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கு அடுத்தவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த உமர் இபாதத்திலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார், நல்லறங்களிலே போட்டி போடுகிறார், தௌபா செய்கிறார், அழுகிறார், முஹாசபா செய்கிறார். இப்படிப்பட்ட உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானவுடன் அவருடைய ரகசிய தோழரிடம் வந்து என்னுடைய பெயர் முனாஃபிக்குகளுடைய லிஸ்டில் இருக்கிறதா என்று கேட்கிறார். இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன என்று நாம் எத்தனை தடவைகள் முஹாசபா செய்திருப்போம் சகோதரர்களே. இபாதத்திலே நம்மிடத்திலே காணப்படக்கூடிய பொடுபோக்கை பேசுவதாக இருந்தால் பல மணி நேரங்கள் பேசலாம். சுபஹு தொழுகையிலே ஆர்வம் இல்லை, இரவு முழுக்க நாம் விழித்துக் கொண்டிருக்கிறோம், நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், போனிலே பிஸியாக இருக்கிறோம், பேஸ்புக்கிலே பிஸியாக இருக்கிறோம், பேஸ்புக்கிலே அவரை பற்றி இவரை பற்றி எழுதுகிறோம், ஸ்டேட்டஸ்கள் போடுகிறோம், கமெண்ட்ஸ் எழுதுகிறோம், வாட்ஸ்அப்பிலே அதை ஷேர் பண்ணுகிறோம், இதை ஷேர் பண்ணுகிறோம், பீச்சிலே உட்கார்ந்திருக்கிறோம், ஹோட்டல்களிலே ரெஸ்டாரண்ட்களிலே உட்கார்ந்திருக்கிறோம், குடும்பங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஃபஜ்ர் தொழுகை எனக்கு மிஸ் ஆகிவிடும் என்கிற கவலை யாருக்குமே கிடையாது. அதே நேரத்தில் ஃபஜ்ருக்கு அதான் சொல்வது கேட்கும், ஃபஜ்ரை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாகத்தான் இன்று நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
பரவாயில்லை, ஃபஜ்ர் போய்விட்டது, காலையிலே எழுந்து எத்தனை பேர் இன்று எனக்கு ஃபஜ்ர் தொழுகை மிஸ் ஆகி விட்டது என்பதற்காக அழுகிறோம், கவலைப்படுகிறோம் என்று கேட்டால், ஏதோ ஒருவனுடைய மூக்கிலே ஒரு ஈ வந்து உட்கார்ந்து விட்டு போவதை போன்றுதான் ஃபஜ்ர் தொழுகை, லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை மிஸ் ஆகுவது இன்று நம்முடைய நிலைமையிலே இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஹராம்களை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறோம், ஹராம்களை வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிறோம், பெரும் பாவங்களை சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம், எந்த கவலையுமே இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்ஆவுக்கு வருகிறவருக்கு மிகப்பெரிய நன்மைகளை அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக இமாம் மிம்பருக்கு ஏறுகிற வரைக்கும் யாரெல்லாம் ஜும்மா தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பெயர்களை எழுதுவதற்காக மலக்குகளை அல்லாஹு தஆலா மஸ்ஜிதுகளின் வாசல்களிலே நியமித்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் மிம்பருக்கு ஏறிவிட்டால் மலக்குகள் அந்த புத்தகங்களை மடித்து விட்டு அவர்கள் பள்ளிவாசலுக்குள் வந்து அமர்ந்து விடுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது வாரத்தில் ஒரு தடவை நமக்கு கிடைக்கிற மிக அற்புதமான ஒரு சான்ஸ். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து உங்களிடத்திலே கேட்கிறேன். இன்று பனிரெண்டு இருபதற்கு இந்த பள்ளிவாசலிலே இமாம் மிம்பருக்கு ஏறினார். அந்த நேரத்தில் எத்தனை பேர் நீங்கள் பள்ளிக்கு வந்திருந்தீர்கள்? அதற்கு பிறகு நீங்கள் பனிரெண்டு இருபதுக்கு பிறகு வந்து இன்று இப்போது பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து தாண்டுகிறது. இந்த நேரத்திலே பள்ளியில் நிறைந்து போயிருக்கிறீர்கள். பனிரெண்டு இருபதற்கு பிறகு வந்தவர்கள் உங்களிடத்திலே கேளுங்கள், இந்த பனிரெண்டு இருபதற்கு முதல் பள்ளிவாசலுக்கு வராமல் என்னை தடுத்தது எது? நான் என்ன செய்து கொண்டிருந்தேன்? இந்த லேட்டா ஒரு ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் நான் தாமதித்தேனே, இந்த நேரத்தில் நான் என்னுடைய வீட்டில் என்ன செய்து கொண்டிருந்தேன், ஏன் நான் தாமதித்தேன் என்பதை கேட்டு பாருங்கள். ஒன்றுமே இருக்காது. ஆனால் நான் லேட்டாக வருகிறேன் என்ற கவலையும் கிடையாது. இதிலும் வேதனையும் கவலையும் என்னவென்று கேட்டால், சில பள்ளிகளிலே நம்ம போய் பார்த்தால் நேரத்தோடு சில இளைஞர்கள் வருவார்கள். வந்து பள்ளிக்கு வெளியிலே மரங்களுக்கு கீழே பைக்குகளிலே உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீ பள்ளிவாசலுக்கு வந்து உட்கார்ந்த பிறகு இமாம் மிம்பருக்கு ஏறிவிடுகிறார். இமாம் மிம்பருக்கு ஏறிவிட்டால் உனக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருவர், அவர் சிறுவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் மூளை வளர்ச்சி இல்லாதவராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர் பேசுவதை நீ பார்க்கிறாய், உனக்கு கவலையாக இருக்கிறது. இமாம் ஹுத்பா ஓதிக் கொண்டிருக்கிறார், இவன் பேசுகிறான் என்று நீ கவலைப்பட்டு அவனை பார்த்து நீ அன்சித், பேசாதே, மௌனமாக இரு என்று சொன்னால் ஃபகத் லகௌத, அல்லாஹு அக்பர், நீ உன்னுடைய ஹுத்பாவை வீணாக்கி விட்டாய், அல்லது ஹுத்பாவுடைய நேரத்தில் நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று ஒரு நல்ல காரியத்தை செய்கிறவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார் என்றால், பள்ளிவாசலுக்கு வந்த பிறகு பள்ளிவாசல் வாசலிலே நின்று கொண்டு ஹுத்பா ஓதப்படுகிற நேரத்தில் அவ்வளவு பெரிய விஷயம் என்ன பேச இருக்கிறது? அப்படி பேசிக் கொண்டிருக்கிற நிறைய பேரைத்தான் இன்று சமுதாயத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இவைகள் அனைத்துமே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய இதயங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றன என்பதை எடுத்து காட்டக்கூடியவை. அப்ப இதயம் பரிசுத்தமாக இருந்தால் இபாதத்துகளில் ஈடுபாடு வரும், பாவங்களில் பயம் வரும்.